பேசுங்க. அப்போ அந்த மாதிரி கருத்தை சொல்லிங்களே, அந்த மாதிரி வேர்ட்ஸே யூஸ் பண்ணலீங்க. அந்த மாதிரி ஒரு வேர்டும் கூட எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த மேடையிலையும் பேசலீங்களே, அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட நான் சொல்லிங்களே.
இல்ல துரோகிகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? அது யார துரோகிகள்னு சொல்றீங்க?
அது வந்து நான் வந்துங்க அந்தியூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து நாம் வெற்றி வாகை சூடினோம். சேவல் புறாவிலே நாம் வெற்றி வாகை சூடினோம். இந்த முறை வந்து சில துரோகிகளால் அந்த தோல்வி ஏற்பட்டது அந்தியூர் சட்டமன்ற தொகுதின்னு சொன்னாங்க. அது அத்தானியில் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இருக்கிற பகுதியில் மட்டும் பேசுகிறேன், வேறு எதையும் சொல்லுங்க. அதுக்கு விளக்கமே சொல்லிட்டுங்களே.
இல்ல துரோகிகள் குறிப்பிட்டிருந்தீங்க.
இல்லை குறிப்பு அதுதானுங்க, அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் ஓப்பனாக சில பேர் வேலை செஞ்சாங்க. அதை பற்றி தான் அத்தானியில் நடைபெறுகிற அந்தியூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்டிருக்கிற அந்த பகுதியில் பேசுகிற போது நான் பேசினேன்.
இல்ல ஓபிஎஸ் அவர்களை குறிப்பிட்டிருந்தாங்க, பாஜகவுக்கு போறதுதான் அதிமுகவுக்கு நல்லதா இருக்கும்னு சொல்றாங்க.
அது அவரை கேட்க வேண்டிய கேள்வி இல்லை, அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கான bjp கூட்டணி இல்ல, அதிமுக bjp கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது கொஸ்டின் இல்லைங்க. இல்லை இல்லை, நான் சொல்கிற ஒரே கேள்விங்க. இப்போ நீங்கள் கேட்டது அவர் சொல்லிகிட்டு இருக்காருன்னு சொன்னீங்க, கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட
ராஜன் செல்லப்பா வந்து நீங்க 6 மாசம் பொறுத்துருங்க, நாங்க உங்களை கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. அப்படிலாம் வந்து என்ன சேர்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு நீங்க பேசியிருக்காங்க ஓபிஎஸ்.
இல்லை. அதுதானே அவங்க ரெண்டு பேரும் கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்ட எப்படிங்க?
இல்ல மூத்த தலைவர் நீங்க,
இல்லை, என்ன மூத்த தலைவர் எதை வேணாலும் சொல்ல முடியாதுல்ல. அரசியல் கட்சியில் வந்து மூத்த தலைவர் இளைய தலைவருங்கிறதுலாம் கிடையாதுங்க. இதில் அமைதியாக அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தால் நல்லது.
ஆனா இப்ப நீங்களும் ஒரு எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேச வாய்ப்பு இருக்கா? இப்ப
இது மாதிரி ஒரு புது புது கொஸ்டின் கேட்டால் நான் என்ன ஆன்சர் பண்ணுறதுங்க?
இல்ல அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் வந்து சுமூகமான சூழ்நிலை தான் நிலவுதா?
என்னங்க?
சுமூகமான
இல்லை இல்லை, நீங்கள் அந்த கொஸ்டின் மேலே கொஸ்டின் போடக்கூடாது. நீங்கள் அவர் கேட்டார், அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த ஆன்சர் பண்ணியாச்சு. அடுத்த கொஸ்டின் போட்டிங்கன்னா நான் என்ன ஆன்சர் பண்ணுறது?
இல்ல நீ இது வரைக்கும்
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் நான் கோயிலுக்கு போகிற சாமி விடுங்க.
இல்ல இப்ப மீண்டும் வந்து இந்த வழக்கு அதாவது தொடர்பா, அதாவது நீதிமன்றத்துல இருந்து திரும்ப தேர்தல் ஆணையம் போகுது அதிமுக அந்த
இல்லை அதெல்லாம் வந்து CV Shanmugam அதற்கான பதில் சொல்லுவார். அவர் தான் லாயரு, அவர் தானே எம்பி.
இல்ல இதுல எதுவும்
சட்ட இதில் வந்து அவர் தான் குழு தலைவர், சட்டமன்றத்தினுடைய வழக்கறிஞர் செயலாளராக இருக்கார், தலைவராக இருக்கார். அவர் தான் எம்பியாக இருக்கார். அவர் தான் எல்லாம் ஆன்சரும் பண்ணுறாரு. அதை பொறுத்தளவுக்கு நாங்கள் யாருமே ஆன்சர் பண்ணுறது இல்லைங்களே.
இல்ல மீண்டும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி வைப்பதற்காக இது போன்ற ஏதோ மறைமுக செயலில் ஈடுபடுறதா உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுதா?
இல்லை இல்லை, எனக்கு வந்து எப்படின்னா கேட்க வேண்டிய கேள்வி பொதுச் செயலாளர்கிட்ட, என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் ஒரு சாதாரண தொண்டன்.
இல்ல இல்ல, அது அதிமுக தொண்டர்களுடைய விருப்பம் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுன்னு சில தலைவர்கள் வந்து சொல்றாங்க.
இல்ல நீங்க
அதிமுக இருக்கக்கூடிய
இல்லை, அதெல்லாம் வந்து பொதுச் செயலாளர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள்.
இல்ல மிக முக்கியமாக அதிமுக இந்த பிரிவு ஏற்பட்டப்ப கூட இந்த முதல்வர் முக்கியமான இதுல வந்து உங்க பேரும் அடிபட்டுச்சு, நீங்களும் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் சசிகலா அவர்கள் இருக்கும் போது வந்து அங்க கூவத்தூர்ல நீங்க அப்படி இருக்கிறப்ப இல்ல அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து ஒரு சீனியர் லீடரு
இது எவ்வளோ வருஷம் ஆகி போச்சுங்க, எத்தனை வருஷம் உருண்டு போனதுக்கப்புறம் இந்த இல்லை இந்த மாதிரி இல்லை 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 எவ்வளோ வருஷம் ஆனதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணுறீங்க?
இல்ல, இப்ப நீங்க பேசியிருக்கீங்களே இப்ப, ஏன்னா முக்கியமா வந்து அதிமுக எல்லாரும் மத்தவங்க பேசாம இருக்காங்களா? ஏன்னா ஜெயலலிதா அவர்களை வந்து மறந்து விட்டார்கள் இப்ப உள்ளவர்கள் அப்படி அந்த கருத்தை முன்வைத்து நீங்க தானே அப்ப உங்கள்ட்ட கேட்கணும்ல.
இல்லை, அந்த மாதிரி நான் சொல்ல, அந்த மாதிரி எந்த விதமான கருத்து நான் பரிமாறலை. நான் சொன்ன ஒன்றே ஒன்று தான். என்ன கருத்து சொன்னேன்னாங்க, விவசாயிகள் பாராட்டு கூட்டம் நடத்துகிறேன்னு விவசாயிகள் நடத்த வந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட காட்டுறப்போ இந்த நோட்டீஸ் பார்த்ததுக்கு பிறகு அம்மா தலைவருடைய படம் இல்லையே அப்படின்னு தான் சொன்னேன், ஆதங்கத்தை சொன்னேன். எல்லோரும் கூட்டத்தை புறக்கணித்தான்னு சொன்னாங்க. புறக்கணிக்கவில்லை, நான் அதில் கலந்து கொள்ளவில்லைன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
ஆனா அதிமுக பிரிவு
இல்ல, போதும், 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 போதும்.
கொஞ்சம்.